ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையில் ஒரு பட்டர்ஃப்ளை கோலம் ஒன்று போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம பால் காய்க்கும்போது மேலே ஆடை படியும்ல, அந்த ஆடையை எடுத்து வச்சிருவேன் நெய் உருக்கிறதுக்காக. ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்காக லஞ்ச் வேலையெல்லாம் போயிட்டே இருக்குது. இது சோறு வடித்த கஞ்சி. அந்த கஞ்சிக்குள்ளால நம்ம கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு குடித்தோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது மாதிரி நிறைய பேம்ப்ளெட்ஸ் வந்து அடிக்கடி நமக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக போடுவாங்க. இந்த மாதிரி பேம்ப்ளெட்ஸ் எல்லாம் ஒதுக்காமல் நம்ம வந்து குப்பை கூட செய்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிடலாம். டிஷ்யூ பேப்பர் மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ பர்பஸ்க்காக தான் இதை நம்ம யூஸ் பண்ண முடியும். எங்கள் ஊர்லெல்லாம் பயங்கரமாக வெயில் அடிக்கி, வீட்டுக்குள்ளால இருந்தோன்னாக்கி நமக்கு அந்த வெக்கையே தெரியாது. ஆனால் வெளியே ஒரு தடவை போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா வேர்த்து ஊற்ற தான் செய்யுது, அவ்வளோ வெயில் அடிக்குது. அந்த மாதிரி வெயில் டைமில் வந்து கொஞ்சம் ஜூஸ் ஏதாவது குடித்தா நமக்கு ரிலாக்ஸிங்காக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எலுமிச்சம்பழமும் நன்னாரி சர்பத்தும் வச்சு ஜூஸ் போட்டேன். ஜூஸில் வந்து எலுமிச்சம்பழத்துடைய சீடெல்லாம் இருக்கும். அதனால் அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம ஃபாஸ்ட்டாக குடிச்சிடலாம். நல்லா இருந்துச்சு குடிக்கிறதுக்கு. இன்றைக்கி டீ கூட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வெஜ் கட்லெட்டு தான் வாங்கியிருந்தோம். அது பேக்கரியிலேருந்து தான் வாங்கினது. கட்லெட் கூட டீ எல்லாம் குடிச்சு முடிச்சாச்சு. அப்புறம் நைட்டுக்கு வந்து இன்றைக்கி பரோட்டா வாங்கினோம். பரோட்டாவும் சிக்கனும் வாங்கி வீட்டில் கொத்து பரோட்டா பண்ணி சாப்பிட்டுட்டோம். நாளைக்கு இன்னொரு vlogல பார்க்கலாம். See you, bye.